ஏன்னா அவ்வளோ சீக்கிரம் இந்த 4 கிரகங்கள் ஒரு இடத்துல உட்காந்து, அதுவும் உங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா தனஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறது மிகப்பெரிய உங்களுக்கு ஒரு பலம். இப்படி இருக்கிறதுனால என்ன யோகம் முதல்ல ஏற்படும்? ஏன்னா உங்களுக்கு உட்காந்துருக்கிறது 2ஆம் இடம், தனஸ்தானம், குடும்பஸ்தானம், கல்விஸ்தானம், வாக்குஸ்தானம். முதல்ல உங்களுக்கு என்ன மாற்றம் ஃபஸ்ட்டு மாற்றம் ஏற்படும் கேட்டால் கல்வியில் மாற்றம் ஏற்படும். ஏன்னா 2ஆம் இடம் தனஸ்தானம், அதே மாதிரி கல்விஸ்தானம் சொன்னால் கல்விஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா புதன் தான். அந்த புதனே 2ஆம் இடத்துல தான் உட்காந்துருக்கிறார். அப்போ கல்வியில் பெரும் மாற்றத்தை பார்க்கலாம். குழந்தை இவங்கெல்லாம் இவ்வளோ படிப்பாங்கன்னு நினச்சி கூட பார்க்கலைங்க. எந்த இவ்வளோ நல்லா படிச்சிருக்கிறாங்க, எந்த அளவுக்கு நல்லா ரேங்க் எடுத்திருக்கிறாங்க அப்போ நாமளே ஆச்சரியப்படுற அளவுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன் இந்த டைமில் இருப்பாங்க. அப்போ இந்த மாதத்தில் கல்வியில் மாற்றம் நீங்கள் பார்க்கலாம். ரெண்டாவது, தனஸ்தானத்தில் 4 கிரகங்கள் தனக்காரங்களோட சேர்ந்து இருக்கிறதுனால அப்போ 100% இந்த மாதம் பார்த்தோன்னா இதுக்கு முன்னாடி வீடு ஃபுல்லாக காசு இருந்த காலம் போய் வீட்டில் 4 காசு எங்கே இருக்குமோ தொலாவர காலத்துல தான் இருந்தீங்க. அந்த பஞ்சம் இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்காது. இந்த மாதம் கண்டிப்பாக பொண்ணும் பொருளும் உங்கள் வீட்டுக்கு தேடி வரும். அதுக்கு பிராப்தம் இருக்குது, வாய்ப்பு இருக்குது. அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா ஒரு வார்த்தை கொடுத்துட்டு காப்பாற்ற முடியாமல் தவிழ்ச்சிட்டு இருப்பீங்க. கொடுத்த கடனை வாங்க முடியாமல், வாங்கின கடனை கட்ட முடியாமல், வெச்ச நகையை வாங்க முடியாமல் சிரமத்தில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த மாதத்தில் அந்த பாதிப்பு இருக்காது. பயப்பட வேண்டாம், சரிங்களா? கொடுத்த வாரத்தை காப்பாற்றிடுவீங்க. நீர், நெருப்பு, பூமி, ஆகாயம், காற்று, அது மாதிரி பஞ்சபூதத்தில் இருக்கிறார். எல்லா கிரகம் கொடுக்கும்போது நான் மட்டும் ஏன் நானும் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சனி பகவானும் உங்களுக்கு 5ஆம் இடத்துல இருந்து புத்திர பாக்கியத்துக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. ஏன்னா சனி பகவான் நேர்மையான கிரகம். அப்போ இந்த 2026 வரக்கூடிய முதல் மாதம் ஜனவரி மாதம். அந்த ஜனவரி மாதம் விருச்சிக ராசியில் பிறந்த உங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு மாற்றங்களை கொடுக்க போறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ராசியாதிபதி செவ்வாய் பகவான், மங்களக்காரகன் செவ்வாய் தான் உங்கள் ராசியாதிபதி. அப்போ செவ்வாய் பகவான் இப்போ எங்கே இருக்கிறாரு? 259 டிகிரியில், 259 டிகிரியில், அதாவதுன்றது பார்த்தீங்கன்னா பூராடம் நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் சுக்கிரனுடைய சாரம் வாங்கி செவ்வாய் பகவான் தனுசு ராசியில் உட்கார்ந்துருக்கிறார். அற்புதமான ஒரு வாய்ப்பு. உங்களுடைய ராசிக்கு அதிபதி எங்க உட்கார்ந்துருக்கிறாருன்னா தனஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கிறார். தனஸ்தானத்தில் தனிச்சு உட்கார்ந்துருக்கிறாரா அப்படின்னு பார்த்தா கிடையாது. அதாவது 4 கிரகங்கள் ஒன்றா சேர்ந்து ஒரு அணியாக உட்காந்துருக்கிறாங்க. அதாவது ஒரு விஷயத்தை வந்து தனிச்சு போராடுறதுக்கும் கூட்டாக போராடுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது இல்லைங்களா? ஒரு கை ஓசை சத்தம் வராது, இரு கை ஓசை தான் சத்தம் வரும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உங்களுடைய ராசியாதிபதி செவ்வாய் பகவான் தனுசு ராசியில் உட்காந்துருக்கிறார், குரு வீட்டில் உட்காந்துருக்கிறார். அப்போ குரு வீட்டில் செவ்வாய் உட்காந்தா நம்ம என்ன சொல்கிறோன்னா உங்கள் ராசிக்கு அதிபதி செவ்வாய் யாரு? மங்களக்காரகன். அப்போ குரு வீட்டில் செவ்வாய் மங்களக்காரன் உட்காரும்போது தனஸ்தானத்தில் குரு மங்கள யோகம் ஏற்படுத்தி உட்காந்துருக்கிறார். இது ஒரு அற்புதமான ஒரு யோகம், குரு மங்கள யோகம். ஏன்னா குரு வீட்டில் செவ்வாய் உட்காந்துருக்கிறார் இல்லையா, தொடர்பு கொள்கிறார் இல்லையா, அப்போ குருமங்கள யோகம் அந்த இடத்துல ஏற்படுது. இது மட்டும்தான் ஏற்பட்டிருக்குதா? இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்துக்கு உங்களுக்கு அதிபதி, உங்களுக்கு எப்பயுமே 10ஆம் இடத்துக்கு அதிபதி யாருன்னா சூரியன் தான். அந்த சூரியன் வந்து குரு வீட்டில் தான் உட்காந்துருக்கிறார், தனுசு ராசியில் தனஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறார். அப்போ தேவகுரு அசுரகுருன்னு சொல்லக்கூடிய இன்னைக்கு வந்து குரு வீட்டில் போய் சூரியன் உட்காந்துருக்கிறார். அப்போ இது ஒரு யோகமாச்சு. அடுத்தபடி பார்த்தீங்க அப்படின்னா அந்த உங்களுடைய ராசிக்கு அதிபதி செவ்வாய் சூரியனோட சேர்ந்துருக்கிறார் இல்லையா, அப்போ சூரிய மங்கள யோகம் அந்த இடத்துல ஏற்படுது. குரு, அதாவது குரு மங்கள யோகம், சூரிய மங்கள யோகம், அடுத்தது இரு ராஜகிரகங்களும் ஒன்றா சேர்ந்துருக்குது. இது போக அடுத்தது பார்த்துட்டிங்க அப்படின்னா புதன் பகவான் கல்விக்கு அதிபதி ஞானக்காரகன் தனுசு ராசியில் தான் உட்காந்துருக்கிறார். அப்படி பார்த்தீங்கன்னா சூரியனோட புதன் சேரும்போது புதன் ஆதித்ய யோகம் அந்த இடத்துல ஏற்படுது. அற்புதமான ஒரு யோகம். நாலாவது சுக்கிரன் தனுசு ராசியில் உட்காந்துருக்கிறார். அதாவது பார்த்துட்டிங்கன்னா இது வந்து சுக்கிரன் ஆதித்ய யோகம். உட்கார்ந்த கிரகங்கள் 4 தான். யோகம் பார்த்தா 5 யோகம். சுக்கிர ஆதித்ய யோகம், புதன் ஆதித்ய யோகம், குரு மங்கள யோகம், சூரிய மங்கள யோகம், இரு ராஜகிரகங்களும் ஒன்றா சேர்ந்திருக்கக்கூடிய காலம் அற்புதமான காலம். இது எல்லாம் எங்கே ஏற்படுது? உங்கள் ராசிக்கு 2ஆம் இடம் தனஸ்தானத்தில் உட்காந்துருக்குறாங்க, கூட்ட உட்காந்துருக்குறாங்க. இது அந்த மாதிரி அதிர்ஷ்டமெல்லாம் மீண்டும் நீங்கள் இப்பெல்லாம் பார்க்கணும்னா எல்லாம் எப்போன்னு சொல்ல முடியாது, பல வருஷங்கள் கழித்து தான் பார்க்க முடியும். ஏன்னா அவ்வளோ சீக்கிரம் இந்த 4 கிரகங்கள் ஒரு இடத்துல உட்காந்து, அதுவும் உங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா தனஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறது மிகப்பெரிய உங்களுக்கு ஒரு பலம். இப்படி இருக்கிறதுனால என்ன யோகம் முதல்ல ஏற்படும்? ஏன்னா உங்களுக்கு உட்காந்துருக்கிறது 2ஆம் இடம் தனஸ்தானம், குடும்பஸ்தானம், கல்விஸ்தானம், வாக்குஸ்தானம். முதல்ல உங்களுக்கு என்ன மாற்றம் ஃபஸ்ட்டு மாற்றம் ஏற்படும் கேட்டால் கல்வியில் மாற்றம் ஏற்படும். ஏன்னா 2ஆம் இடம் தனஸ்தானம், அதே மாதிரி கல்விஸ்தானம் சொன்னால் கல்விஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா புதன் தான். அந்த புதனே 2ஆம் இடத்துல தான் உட்காந்துருக்கிறார். அப்போ கல்வியில் பெரும் மாற்றத்தை பார்க்கலாம். குழந்தை இவங்கெல்லாம் இவ்வளோ படிப்பாங்கன்னு நினச்சி கூட பார்க்கலைங்க, எந்த இவ்வளோ நல்லா படிச்சிருக்கிறாங்க, எந்த அளவுக்கு நல்லா ரேங்க் எடுத்திருக்கிறாங்க அப்போ நாமளே ஆச்சரியப்படுற அளவுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன் இந்த டைமில் இருப்பாங்க. அப்போ இந்த மாதத்தில் கல்வியில் மாற்றம் நீங்கள் பார்க்கலாம். ரெண்டாவது தனஸ்தானத்தில் 4 கிரகங்கள் தனக்காரங்களோட சேர்ந்து இருக்கிறதுனால அப்போ 100% இந்த மாதம் பார்த்தோன்னா இதுக்கு முன்னாடி வீடு ஃபுல்லாக காசு இருந்த காலம் போய் வீட்டில் 4 காசு எங்கே இருக்குமோ தொலாவர் காலத்தில் தான் இருந்தீங்க. அந்த பஞ்சம் இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்காது. இந்த மாதம் கண்டிப்பாக பொண்ணும் பொருளும் உங்கள் வீட்டுக்கு தேடி வரும். அதுக்கு பிராப்தம் இருக்குது, வாய்ப்பு இருக்குது. அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா ஒரு வார்த்தை கொடுத்துட்டு காப்பாற்ற முடியாமல் தவிழ்ச்சிட்டு இருப்பீங்க. கொடுத்த கடனை வாங்க முடியாமல், வாங்கின கடனை கட்ட முடியாமல், வெச்ச நகையை வாங்க முடியாமல் சிரமத்தில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த மாதத்தில் அந்த பாதிப்பு இருக்காது. பயப்பட வேண்டாம், சரிங்களா? கொடுத்த வாரத்தை காப்பாற்றிடுவீங்க. நீர், நெருப்பு, பூமி, ஆகாயம், காற்று, அது மாதிரி பஞ்சபூதத்தில் இருக்கிறார். எல்லா கிரகம் கொடுக்கும்போது நான் மட்டும் ஏன் நானும் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சனி பகவானும் உங்களுக்கு 5ஆம் இடத்துல இருந்து புத்திர பாக்கியத்துக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. ஏன்னா சனி பகவான் நேர்மையான கிரகம், எதையுமே யோசிக்கவே மாட்டார். ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டு, லஞ்சம் வாங்காத ஒரு கிரகம் யாருன்னா சனி மட்டும்தான். சனியும் சலிச்சவரல்ல, சூப்பராக உட்காந்துருக்கிறார். எப்படி பார்த்தாலும் எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி ஒருத்தருக்கு அமையிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். கூட்டு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, குலதெய்வத்தை வேண்டிக்கோங்க. எனக்கு சாமி அதாவது நல்லது நடந்துருச்சுன்னா நான் உங்களுக்கு வந்து பார்க்குறேன், என்னால் முடிஞ்சது செய்யறேன்னு வேண்டிக்கோங்க. நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்குற காரியம் இந்த மாதத்தில் நடக்கும். கடவுளோட அனுகிரகம் இல்லைன்னா நம்ம எதுவுமே பண்ண முடியாது, உன்னாச்சுங்களா? அதனால் உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் நான் என்ன கேட்குறேன்னா, அஷ்டம குருவாய் இருந்தாலும் வக்கரத்தில் இருக்கிறது ஒரு நல்ல விஷயம். சனி பகவான் போய் உங்களுக்கு கெட்டு போனாலும் அதாவதுன்றது அவர் உங்களுக்கு வந்து கரெக்டாக 5ஆம் இடத்துல உட்காந்து நல்லது பண்ணுறாரு. அது போக பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து சுகஸ்தான ராகு, தொழிலில் கேது, கேது மட்டும்தான் தொழிலுக்கு கொஞ்சம் நமக்கு மன உளைச்சல், அதாவது ஒரு சிலருக்கெல்லாம் பாருங்கள் இந்த மன அழுத்தம் இருக்குது. அது காரணம் வந்து 10ல் கேது இருக்கிறதுனால தான். அதெல்லாம் விட்டுருங்க, நல்லது நடக்கணும்னு நம்பிக்கையோடு இருந்தீங்கன்னா அந்த 10ல் கேது இருக்கிறது கூட நமக்கு ஒன்றும் பாதிக்காது. சுகஸ்தானத்தில் ராகு, அம்மாவோட ஹெல்த்து நல்லாயிருக்கும், அம்மாவோட வேலை வாய்ப்புகள் நல்லாயிருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மண்மனை சார்ந்த விஷயங்கள் எல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு சூப்பராக நடக்கும். ராகை போல கொடுப்பார் இல்லை, கேதை போல கெடுப்பார் இல்லை. ராகு உங்களுக்கு 4ஆம் இட சுகஸ்தானத்தில் இருக்கிறார். வீடு வேலை ஆரம்பிக்கிறதுக்கு இந்த மாதம் சூப்பரான ஒரு பிராப்தம் விருச்சிக ராசி கொடுத்துருக்கிறார், சரிங்களா? 15 தேதிக்கு மேலே நீங்கள் எதிர்பார்க்கறதை விட சூப்பராக நடக்கும். இதை நீங்கள் அனுபவித்து பார்த்து சொல்லுங்கள், சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.